Tamil Oli உறவுகளுக்கு வணக்கம். தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இனவாதத்தினை மூலதனமாக்கிய மொட்டுக் கட்சி அனுர கடும் விசனம். மஹிந்தவினால் நாமலுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு. போலியான அஞ்சல் மூல வாக்களிப்பு முடிவுகள் குறித்து எடுக்கப்படவுள்ள சட்ட நடவடிக்கை. அனுராதபுரத்தில் இடம்பெற்ற கோர விபத்தில் தாய் பலி, மகள் காயம். பொது விவாதத்தில் களமிறங்கும் ஜனாதிபதி வேட்பாளர்கள். பத்தாயிரம் ரூபாய் பணத்திற்காக மூதாட்டியின் கழுத்தை மிதித்து கொலை, இலங்கையில் பயங்கரம். தபால் மூல வாக்குகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நண்பர்களுடன் நீராடச் சென்ற மாணவன் மாயம். இன்றிரவு மழை பெய்யும் சாத்தியம். தொடர்வன விரிவான செய்திகள். இனவாதத்தினை மூலதனமாக்கி ஆட்சியினை பெற்ற மொட்டுக்கட்சி இன்று சுக்குநூறாகி போயுள்ளதென தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வவுனியா குருமன்காட்டில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இனவாதம் சாதிவாதத்துக்கு தேசிய மக்கள் சக்தியில் இடமில்லை. இப்போதே இந்த நாட்டை கட்டியெழுப்ப ஆரம்பிக்க வேண்டும். விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும். உங்கள் ஆபரணங்கள் எங்கே? அவை வங்கிகளில் இருக்கிறது. எனவே இந்த விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். விதை ஆராய்ச்சி நிலையங்களை புதுப்பிக்க வேண்டும். போதைப்பொருள் பின்புலத்தில் இருப்பது அரசியல்வாதிகளே. அது உங்கள் குழந்தைகளை பாதிக்கும், கிராமத்தை பாதிக்கும். அதனை முழுமையாக நாம் தடுத்து நிறுத்துவோம். எங்களுக்கு எவ்வாறான ஒரு அரசாங்கம் தேவை? தெற்கின் சிங்கள மக்களின் பெரும்பான்மை பெற்ற அரசாங்கமோ அல்லது வடக்கு மக்களின் பங்களிப்பு இல்லாத அரசாங்கமோ தேவையில்லை. வடக்கு, கிழக்கு, தெற்கு மக்களின் நம்பிக்கையினை வென்ற ஒரு அரசாங்கமே எங்களுக்கு தேவை. இதற்கு முன்னைய ஜனாதிபதிகள் உருவானது தெற்கிலிருந்து மட்டுமே. இம்முறை வடக்கு, கிழக்கு, தெற்கு மக்கள் இணைந்து தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். ரணில் கடைசி நேரத்தில் என்ன செய்வாரோ என்று கூறுகின்றனர். ஒன்றுமில்லை, அவர் தோல்வியடைவார், சத்தமில்லாமல் வீடு செல்வார். அது அவருடைய பழக்கப்பட்ட ஒன்று என்று தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் பிரச்சார கூட்டங்களில் கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ கலந்து கொள்வதை மட்டுப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் நாமல் ராஜபக்சவின் பல பிரச்சார கூட்டங்களில் மஹிந்த ராஜபக்ச பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மஹிந்த செல்லும் கூட்டங்களில் நாமல் ராஜபக்சவின் பிரபல தன்மை குறைவடைவதாக தெரிய வந்துள்ளது. இதனால் மஹிந்தவின் பங்களிப்பை குறைத்து நாமலின் செயற்பாடுகளை அதிகரிக்கும் நோக்கில் மஹிந்தவை பிரச்சார கூட்டங்களில் மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மஹிந்தவின் பிரபல தன்மை மட்டுமே அதிகரிக்கும் என்பதனால் அது நாமலுக்கு பாதகமான சூழலை ஏற்படுத்தும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
சமூக ஊடகங்களில் போலியான அஞ்சல் மூல வாக்களிப்பு முடிவுகள் பரவுவதை நிறுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் நடவடிக்கை அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் தவறான செய்திகள் பரப்பப்பட்டு வருவதை அடுத்து பெப்ரல் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடையது என்று பொய்யாக கூறப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்றின்படி தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை வாக்குகளை பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகியவை முறையே இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்தில் உள்ளன. இந்த நிலையில் இந்த போலியான செய்தி தொடர்பில் கூடிய விரைவில் உரிய நடவடிக்கை எடுப்பது தேர்தல் ஆணையகம் மற்றும் போலீசாரின் பொறுப்பு என்று பெப்ரல் கூறியுள்ளது. இதுபோன்ற போலியான அறிக்கைகள் மூலம் பொதுமக்களின் கருத்தில் தேவையற்ற செல்வாக்கு நிறைய இடங்கள் உள்ளன என்றும் அவ்வமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. அனுராதபுரம் பாதெனிய வீதியில் அம்பன்பொல பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் தாய் உயிரிழந்துள்ளதுடன் மகள் படுகாயமடைந்துள்ளதாக அம்பன்பொல பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய தாய் ஒருவரை உயிரிழந்துள்ளார். பாதனியவிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த லொரியொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் இருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் அமர்ந்திருந்த தாயும் பத்து வயது மகளும் படுகாயமடைந்துள்ள நிலையில் அம்பன்பொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தாய் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரது சடலம் அம்பன்பொல வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதனையடுத்து லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர்களின் பொது விவாதம் நாளை, அதாவது செப்டம்பர் ஏழு நடைபெறவுள்ளதாக சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் நடவடிக்கையின் பெப்ரல் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டிகாராச்சி தெரிவித்துள்ளார். மார்ச் பன்னிரண்டு இயக்கம் ஏற்பாடு செய்துள்ள இந்த நிகழ்ச்சி பிற்பகல் மூன்று மணி முதல் நேரடியாக ஒளிபரப்பப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மாலை ஐந்து மணி வரை நாளை முக்கிய தொலைக்காட்சி அலைவரிசைகள் மூலமாகவும் இருநூறுக்கும் மேற்பட்ட சமூக ஊடக தளங்களிலும் ஒளிபரப்பப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு அவர்களின் கொள்கைகளை பொதுமக்களுக்கு வழங்குவதற்கான வாய்ப்பை வழங்குகின்றது என ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இதுவரை ஜனாதிபதி வேட்பாளர்களான சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ஷ, திலித் ஜெயவீர மற்றும் தமிழ் பொது வேட்பாளர் பி அரியநேந்திரன் ஆகியோர் விவாதத்தில் பங்கேற்பதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ஹெட்டியாராச்சி, அனுரகுமார திசாநாயக்க உட்பட ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களும் விவாதத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அவர்கள் வருகையை உறுதிப்படுத்தவில்லை. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் கூட்டங்கள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் ரணில் விக்ரமசிங்க பங்கேற்பது கடினம் என அவர் தரப்பினர் எழுத்து மூலம் அறிவித்துள்ளனர். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நாளை பொது விவாதம் நடைபெறவுள்ளது. பத்தாயிரம் ரூபாய் பணம் தர மறுத்த எண்பது வயது மூதாட்டியின் கழுத்தை மிதித்து மூச்சு திணறடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மூதாட்டியை கொலை செய்த சந்தேக நபரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஹோமாகம நீதவான் ராஜேந்திர ஜெயசூரிய உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர் முச்சக்கர வண்டியில் இருந்து இறங்கி பெண்ணின் வீட்டிற்கு செல்வது மற்றும் குறித்த பெண்ணிடம் இருந்து கலற்றிச் சென்ற காதணிகளை செட்டித்தெருவில் உள்ள கடையொன்றிற்கு விற்பனை செய்தமை சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சந்தேக நபர் கொலையுண்ட பெண்ணின் மகளின் கணவருக்கு சொந்தமான கட்டிடப் பொருட்கள் நிறுவனத்தில் பணிபுரிபவர் என தெரிய வந்துள்ளது. இவர் வீட்டுக்கு செல்வதாக கூறி விடுமுறை பெற்று வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் கொட்டாவ மாலவே வீதியின் நான்கு வழி சந்திக்கு அருகிலுள்ள வீட்டுக்கு வந்து அங்கிருந்த பெண்ணிடம் பத்தாயிரம் ரூபாய் பணம் கேட்டுள்ளார். பணத்தை தராததால் கோபம் முன்ற நபர் அந்த பெண்ணின் காதணிகளை கழற்ற முயன்றுள்ளார். இதன்போது சந்தேக நபர் பெண்ணை தரையில் வீழ்த்தி பெண்ணின் கழுத்தை காலால் மிதித்து அவர் அணிந்திருந்த காதணிகளை கழற்றி செட்டித்தெருவில் உள்ள நகைக்கடையில் விற்றுவிட்டு ஐந்தாயிரம் ரூபாயுடன் வீட்டிற்கு சென்றுள்ளார். சந்தேக நபர் ஆனமடுவ பிரதேசத்தைச் சேர்ந்தவர் ஆவார். அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்குகள் இடம்பெற்ற தினங்களில் இதுவரையில் பாரதூரமான சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை என தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவிக்கின்றன. அத்துடன் அதிக சதவீதத்தினர் தபால் மூல வாக்குகளை பயன்படுத்தியமை அவதானிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பின் மூன்றாம் நாள் இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. எனினும் வாக்களிக்க முடியாத அரசு ஊழியர்கள் பதினோராம் மற்றும் பன்னிரெண்டாம் திகதிகளில் அதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காலி நெலுவ தேசிய பாடசாலையில் கல்வி கற்கும் பத்தொன்பது வயதுடைய மாணவன் ஜின் கங்கையில் நீராடச் சென்று காணாமல் போயுள்ளதாக நெலுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். கப்பிட்டிய எஹலபிட்டிய பிரதேசத்தில் மூன்று நண்பர்களுடன் ஜின் கங்கையில் நீராடச் சென்ற போதே இந்த மாணவர் காணாமல் போயுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நீர்மூழ்கியில் காணாமல் போன மாணவர்களை காலி கடற்படை தளத்திற்கு வந்த குழுவொன்று தேடி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்றிரவு வேளைகளில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இவ்வாறு மழை பெய்யக்கூடும். அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் என்று இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.